கிறிஸ்டியானும் உண்மையானவனும் ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டே போயிருக்கும்போது வாயாடி என்ற பெயரையுடைய ஒருவன் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டான். அவர்கள் நடந்து சென்ற பாதை சற்று அகலமாக விரிந்து சென்றபடியால் அவன் அவர்களுக்கு அருகே நடந்து வர முடிந்தது. உயரமான அவன் பார்ப்பதற்கு சற்று அவலட்சணமாக காணப்பட்டான். அவனை கண்டவுடன் உண்மையானவன், நண்பனே, எங்கே செல்கிறாய்? பரலோகத்துக்கா என்று கேட்டான். வாயாடி ஆமாம் என்று பதில் கூறினான். அப்படியா, நீர் எங்களுக்கு நல்ல வழித்துணையாக இருப்பீர் என்று நினைக்கிறேன் என்றான் உண்மையானவன். நானும் அப்படியே இருப்பேன் என்று உறுதி சொல்ல முடியும் என்று வாயாடி கூற கேட்ட உண்மையானவன், அப்படியானால் சேர்ந்து வாரும், பயனுள்ள காரியங்களை பற்றி பேசிக்கொண்டே நடந்து செல்லலாம் என்று உற்சாகத்துடன் கூறினான். யாராயிருந்தாலும் சரி, அவர்களுடன் பயனுள்ள காரியங்களை பற்றி பேசிக்கொண்டே நடந்து செல்வதுதான் எனக்கு விருப்பம். உங்களை போன்ற நல்லவர்களை வழித்துணையாக பெற்றதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மெய்யாக சொல்லப்போனால் அநேகர் வேண்டாத காரியங்களை பேசிக்கொண்டுதான் பயணம் செய்கிறார்கள். நீங்களோ அவர்களை விட வேறுபட்டவர்களாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். எனக்கு வீண் பேச்சென்றாலே பிடிக்காது என்று பெருமையோடு கூறினான் வாயாடி. கடவுளுக்கு அடுத்த காரியங்களை பற்றி பேசுவதைப் போல் அருமையும் இனிமையுமான காரியம் வேறெதுவும் உண்டோ என்றான் உண்மையானவன். ஐயா, உமது வார்த்தைகளெல்லாம் மிகவும் மேன்மையான வார்த்தைகள். உம்மை எனக்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. கடவுளுக்கு அடுத்த காரியங்களை பற்றி பேசுவதை விட இனிமையானதும் பயனுள்ளதுமான காரியம் வேறு உண்டோ? இதைவிட இனிமையான வேறு செய்திகள் உண்டோ? ஒருவன் எதை குறித்து பேச விரும்பினாலும், அது அதிசயங்களை குறித்ததாக இருந்தாலும் சரி, அல்லது பழங்கால நிகழ்ச்சிகளை பற்றியதாக இருந்தாலும் சரி, அல்லது ரகசியமான செய்திகளை குறித்ததாக இருந்தாலும் சரி, அல்லது அடையாளங்களை குறித்து பேச விரும்பினாலும் சரி, இவை எல்லாவற்றையும் பற்றி வேதாகமத்தில் எழுதப்பட்டது போல வேறு எதிலாவது உள்ளத்தை தொடும் வகையில் எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லையே என்று வளவளவென்று பேசிக்கொண்டே போனான் வாயாடி. உண்மைதான். ஆனாலும் அந்த காரியங்களை குறித்து பயனுள்ள செய்திகளையே நாம் பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்றான் உண்மையானவன். நீர் சொல்லுவது உண்மைதான். நானும் அதையேதான் சொல்லுகிறேன். அப்படிப்பட்ட காரியங்களை பேசுவது நமக்கு அதிக பயனை தரும். இப்படி பேசிக்கொண்டால் மட்டுமே ஒருவன் உலக பிரகாரமான காரியங்களை மாயை என்பதையும் பரலோகத்துக்கு அடுத்த காரியங்கள் மகிமை என்பதையும் அறிந்து கொள்வதோடு இவை பற்றிய அறிவையும் பெற்றுக்கொள்ளலாம். இவை வெறும் பொதுவான பயன்கள் மட்டுமே. சிறப்பான பயன்கள் என்னென்ன? இவற்றை பற்றி பேசிக்கொள்வதினால் ஒருவன் மறுபிறப்பின் தேவை, நமது மூடச் செயல்கள், கிறிஸ்துவின் நீதியின் அவசியம் இவற்றை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமின்றி எவ்வளவுக்கு எவ்வளவு இவளை பற்றி பேசிக்கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனம் திரும்புதலும் விசுவாசித்தலும் ஜெபித்தலும் சகித்து கொள்ளுதலும் எளிதாகிறது. ஒருவரோடொருவர் உரையாடுவதன் மூலம் மனதுக்கு ஆறுதல் அளிக்கும் வேதாகம வாக்குத்தத்தங்களை பற்றியும் அறிந்து கொள்ளலாம். இவை மட்டுமா?
ஒருவரின் தவறான சிந்தனைகளை கடிந்து உணர்த்தவும் சத்தியத்தை நிலைநிறுத்தவும் தக்கதாக ஒருவன் திறமை பெற்றவன் ஆகிவிடலாம் என்றான் வாயாடி. நீர் சொல்லுவது அனைத்தும் சரியே. இவைகளை பற்றி உம்மூலம் கேள்விப்படுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றான் உண்மையானவன். இவ்வாறு உரையாடி கொள்ளாதபடியினால்தான் அநேகர் இரட்சிப்பின் தேவையை பற்றியும் அவர் ஆத்துமாவில் கிருபை செயல்படுவதின் அத்தியாவசியத்தை பற்றியும் அறிந்து கொள்ள முடிவதில்லை. நித்திய வாழ்வை பெற இவை அவசியம் என்பதை தெரிந்து கொள்ள முடிவதில்லை. அறியாமையினால் நியாயப்பிரமாணத்தின் கிரியைகள் தங்களை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு சேர்க்கும் என்று தவறாக நினைத்து விடுகிறார்கள் என்று கூறினான் வாயாடி. இவற்றை பற்றிய அறிவு கடவுள் அருளும் ஈவு என்றுதான் நான் நினைக்கிறேன். எந்த மனிதனும் அதை தன்னுடைய முயற்சியினால் பெற்றுக்கொள்ள முடியாது. அவற்றை பற்றி வெறுமனே பேசுவதினாலும் அறிந்து கொள்ள முடியாது என்றான் உண்மையானவன். நான் நன்றாக அறிந்தது இதுதான். மேலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்காவிட்டால் எந்த மனிதனும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. கிரியையினால் எதுவும் கிடைப்பதில்லை, கிருபையினாலேயே எல்லாம் கிடைக்கிறது. இதுதான் உண்மை என்பதற்கு எத்தனை வேதாகம ஆதாரங்கள் வேண்டுமானாலும் கொடுக்க முடியும் என்றான் வாயாடி. அது சரிதான். நாம் இப்போது எதை பற்றி பேசலாம் என்று நீரே சொல்லும் என்றான் உண்மையானவன். எதை பற்றி வேண்டுமானாலும் நான் பேச தயாராயிருக்கிறேன். மோட்சத்தை பற்றியதா அல்லது பூமிக்குரிய காரியமா, நீதி வழியை பற்றியதா அல்லது நற்செய்தியா, பக்திக்கடுத்த காரியமா அல்லது உலக பிரகாரமானதா, எதுவானாலும் சரி. நடந்து போன காரியங்களா அல்லது நடக்கப் போகும் காரியங்களா, எதை பற்றி வேண்டுமானாலும் என்னால் பேச முடியும். வேண்டிய காரியமோ அல்லது வேண்டாத காரியமோ பேசுவதற்கு நான் தயார். நீரே எதை பற்றி பேசலாம் என்பதை தீர்மானித்துக் கொள்ளும் என்று பெருமையாக பேசினான் வாயாடி. அவனது பேச்சை கேட்டு வியப்படைந்த உண்மையானவன் மெல்ல நகர்ந்து கிறிஸ்டியானின் அருகே வந்தான். கிறிஸ்டியானே, பார்த்தாயா, நம்முடன் வருபவன் பெரிய திறமசாலியாக இருப்பான் போலிருக்கிறதே, சாமர்த்தியசாலிதான் என்று கிசுகிசுத்த குரலில் கூறினான். இதை கேட்டவுடன் கிறிஸ்டியான் கேலியாக சிரித்தான். உன்னோடு பேசியவன் சாதாரண ஆளில்லை. ஒரே வேளையில் இருபது பேர் வந்தாலும் கூட தன் பேச்சினால் அவர்களை மயக்கி விடுவான் என்றான் கிறிஸ்டியான். அப்படியா? அவனை இதற்கு முன்பே உனக்கு தெரியுமா என்று ஆவலுடன் கேட்டான் உண்மையானவன். தெரியுமே, அவனை பற்றி இன்னும் அதிகமாக எனக்கு தெரியும் என்றான் கிறிஸ்டியான். எனக்கு அவன் யாரென்றே தெரியவில்லையே, நீயே சொல் என்று கேட்டான் கிறிஸ்டியான். அவன் நம்முடைய ஊரை சேர்ந்தவன்தான். வாயாடி என்ற அவனுடைய பெயர் அவனுக்கு பொருத்தமானதுதான். நம் ஊர் பெரிய ஊராக இருக்கிறபடியால் உனக்கு அவனை தெரியவில்லை.
நம்முடைய ஊரானா? எங்கே, எந்த தெரு, யாருடைய மகன் என்று கேள்விகளை அடுக்கினான் உண்மையானவன். இவனையா தெரியாது? அளப்பு தெருவில் இருக்கிற வீண் பேச்சாளனின் மகன். அளப்பு தெரு வாயாடி என்றால் சிறு குழந்தைகளுக்கு கூட தெரியும். நன்றாக பேசுகிறான் என்பது உண்மைதான், மற்றபடி மிகவும் அற்பமானவன் என்றான் கிறிஸ்டியான். பார்த்தால் நல்லவன் போல் தெரிகிறதே என்று ஐயப்பட்டான் உண்மையானவன். அவனை பற்றி முழுவதும் தெரியாதவர்கள் அப்படித்தான் நினைத்துக் கொள்கிறார்கள். ஓர் அரைக்குறை ஓவியனின் ஓவியம் கூட தூரத்தில் பார்க்கும்போது அழகாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் அருகில் பார்க்கும்போது அதன் குறைகள் அசிங்கமாக தெரிகின்றன அல்லவா? அதை போலத்தான் இவன்தான். ஊரெல்லாம் நல்ல பெயர்தான், ஆனால் வீட்டுக்குள்ளே மோசமானவன் என்றே பெயர் எடுத்திருக்கிறான் என்றான் கிறிஸ்டியான். அதனால்தான் கேலியாக சிரித்தாயா என்று கேட்டான் உண்மையானவன். நான் சிரித்ததென்னவோ உண்மைதான். ஆனால் நான் மற்றவர்களை பரியாசம் பண்ணுவதும் கிடையாது, இல்லாததையும் பொல்லாததையும் கூறி குற்றம் சுமத்துவதும் கிடையாது. இத்தகைய பாவங்களை நான் செய்யாதிருக்க ஆண்டவர் தாமே எனக்கு துணை நிற்பாராக. அவனை பற்றி இன்னும் விவரமாக கூறினால் நீயும் தெளிவாக புரிந்து கொள்வாய். யார் எதை பேசினாலும் அதற்கேற்றபடி பேசுவதில் இவன் மிகவும் திறமைசாலி. இப்போது உன்னிடம் பேசினானே, அதை போலவே சாராய கடையில் இருந்து கொண்டும் பேசுவான். எவ்வளவுக்கு எவ்வளவு மது வெறி ஏறுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு சரமாரியாக வார்த்தைகள் வெளிவரும். அவன் பேசுகிறானே என்று அவன் தேவ பக்தி உள்ளவன் என்று நினைத்துவிடக்கூடாது. அவன் வெறும் வாயினால் பேசுகிறவன். அவன் இருதயத்தில் அந்த எண்ணமே கிடையாது. இவ்வாறு பேசி திரிவது மட்டுமே புத்தி என்று பக்தி என்று அவன் நினைத்து கொண்டிருக்கிறான். நீ சொல்வதெல்லாம் உண்மை என்றால் நான் அவனிடம் ஏமாந்து போனேன் போலிருக்கிறதே என்றான் உண்மையானவன். போல் இருக்கிறதா? உண்மையிலேயே நீ ஏமாந்து விட்டாய். அவர்கள் சொல்லி சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் என்ற வேத வசனம் கூறுவது இப்படிப்பட்டவர்களை பற்றிதான். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, பெலத்திலே உண்டாயிருக்கிறது. ஜெபமோ விசுவாசமோ மனம் திரும்புதலோ எதை பற்றி வேண்டுமானாலும் அவனால் பேச முடியும். ஆனால் எதையுமே அவன் மனதில் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அவனுக்கு மிக அருகில்தான் நான் குடியிருந்தபடியால் வீட்டிலும் வெளியிலும் அவன் நடத்தையை பற்றி நன்றாக அறிந்திருக்கிறேன். அதனால் நான் கூறுவதெல்லாம் உண்மை என்பது உறுதி. முட்டையின் வெள்ளை கரு தானாக எந்தவித சுவையுமற்று இருப்பதைப் போல அவன் வீடும் விசுவாசமற்ற வீடாகவே இருக்கிறது. அங்கே உத்தம மனஸ்தாபமும் கிடையாது, ஜெபமும் கிடையாது. மிருகத்தை விட கீழான நிலையில் அவர்கள் பக்தியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவ விசுவாசத்திற்கே அவன் நிந்தையையும் அவமானத்தையும் கொண்டு வரக்கூடியவனாக இருக்கிறான் என்று அவனை பற்றி அறிந்தவர்கள் கூறுவார்கள். ஆனால் அந்த பகுதியிலேயே கிறிஸ்து நிந்தனைக்குள்ளாகிறார் என்றே சொல்ல வேண்டும். அவனை பற்றி என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா?
வெளியில் தூய்மையானவன், வீட்டிலோ சாத்தான் என்றுதான் அவனை அழைக்கிறார்கள். பணியாளர்களை அநியாயமாய் திட்டுகிறான். வீண் வாய்ச்சண்டைக்கு செல்கிறான். இதனால் அவனுடன் எப்படி பேசுவதென்றே தெரியாமல் அவர்கள் விலகி சென்று விடுகிறார்கள். அவனோடு வாணிபம் செய்பவர்கள் பாடோ இன்னும் பரிதாபம். இவனோடு வாதாடுவதற்கு பதில் திருடர் கையில் பொருள்களை எடுத்து கொடுத்து விடுவது மேல் என்று எண்ணுகிறார்கள். ஏனென்றால் முடிந்தால் இவன் தந்திரம் பண்ணி அவர்களே ஏமாற்றி விடுகிறான். தகப்பன் என்றால் பிள்ளைகளுக்கு நற்போதனைகளை அளிப்பார்கள் என்றுதானே படித்திருக்கிறோம். ஆனால் இவனோ அவர்களை எத்தர்களாக பயிற்சி கொடுக்கிறான். இவர்களில் யாராவது இளகிய மனமுள்ளவர்களாகவோ பயந்தவர்களாகவோ காணப்பட்டால் அவர்களை அறிவீனர்கள் என்று திட்டுகிறான். பெரிய பொறுப்புகளை அவர்களிடம் கொடுப்பதில்லை. மற்றவர்களிடமும் அவர்களை பாராட்டி பேசுவதில்லை. எனக்கு தெரிந்தபடி இவன் அநேகர் பாவத்தில் விழுந்து போகவும் பின்வாங்கி போகவும் காரணமாக இருந்திருக்கிறான். ஆண்டவர் தாமே அவனை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லாவிட்டால் அவன் இன்னும் அநேகரை அழிவுக்கு இட்டு சென்று விடுவான் என்று கூறினான் கிறிஸ்டியான்.